அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சிட்ரஸ் குடும்பத்தில் இருந்து பாரி ரக சாத்துக்குடியை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாம் பாரி ரக சாத்துக்குடியை பற்றி ஒரு சின்ன காணொலி ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வர மாதிரி மட்டும் போட்டிருந்தோம். இன்றைக்கி அந்த பாரி ரக சாத்துக்குடியை பற்றி நாம் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். என்ன மண்ணில் சாகுபடி பண்ணலாம், உர மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்ன, பூச்சியியல் மேலாண்மை என்ன, நுணுக்கிடுதல் என்ன, கவாத்து முறை என்ன, அறுவடைக்குரியது என்ன, சந்தைப்படுத்துதல் எப்படி, இதை பற்றி நாம் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். முதல்ல பாரி அப்படின்னா என்னங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாரிங்கிறது B A R I Bangladesh agriculture research institute வந்து வெளியிட்ட ரகம். அதாவது வந்து அவங்க வந்துட்டு இதனுடைய சயானை எடுத்து அதை கிராஃப்ட் பண்ணி ஷார்ட் டைமில் வரக்கூடிய மாதிரி, அதாவது வந்து உங்களுக்கு சாத்துக்குடினாலே மூணு வருஷத்துக்கு மேலாகும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றி, இல்லை ஒன்றரை வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு பிஞ்சரைக்கலாம், ரெண்டாவது வருஷம் நாம் வந்து அறுவடைக்கே கொண்டு போயிட முடியும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த பாரி ஒன் அப்படிங்கிற ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து இருக்கும். அந்த ரவுண்ட் ஷேப் அந்த காயின் ஷேப்பில் வந்து ரவுண்டாக இருக்கும். அது சின்ன பிஞ்சுகள்லேருந்து அறுவடைக்குரிய பழம் வரைக்கும் அந்த ஷேப் இருக்கும். அதுதான் பாரி ஒன் சாத்துக்குடியை நாம் கண்டுபிடிக்கக்கூடிய வழிமுறைகள். இரண்டாவது பாரி சாத்துக்குடி எந்தெந்த வகையான மண்ணில் வந்து நாம் சாகுபடி பண்ணலாம்னா, அது முதலே சொன்ன மாதிரி வந்து சிட்ரஸ் ஃபேமிலி. அது வந்து எலுமிச்சை நார்த்தை வந்து எங்கெங்கெல்லாம் சாகுபடி பண்ண முடியுதோ அங்கே வந்து நம்ம வந்து தனிப்பயிராகவும் தென்னந்தோப்புகளுக்குள்ள அல்லது மரங்கள் வச்சிருக்க தோட்டத்துக்குள்ள நாம் ஊடுபயிராகவும் சாகுபடி பண்ண முடியும். ஊடுபயிராக எப்படி சாகுபடி பண்ண முடியும்னா, தென்னை வச்சிருக்க விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்ல முடியும். ரெண்டு தென்னைக்கும் எடு நடுவில் ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு ஒரு இடைவெளி வந்து பத்தடி இடைவெளி வச்சு நாம் இந்த பாரி சாத்துக்குடி வந்து நாம் வந்து சாகுபடி பண்ணலாம். இது நமக்கு வந்து ஒரு மல்டி இன்கம் வந்து நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாரி சாத்துக்குடி வந்து எல்லா வகையான மண்கண்டத்துலையுமே நாம் வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒன்றே ஒன்று தான், தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது, ஊற்று ஊறக்கூடாது. அப்படி இல்லை எனக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்கும், ஒரு வாரம் தேங்கி நிற்கும், பத்து நாள் தேங்கி இருக்கும், ஆனால் நான் வெட்டி விட்டுருவேன், எனக்கு வடிகால் வசதி இருக்குது, ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கும் அப்படி நிறைய விவசாயிகள் வந்து கேட்டிருக்கீங்க. அப்படி சொல்கிற விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து ரெண்டு அடி உயரத்தில் வந்து பெட்டு கட்டி அந்த பெட்டு மேலே நாம் வந்து சாகுபடியை வந்து ஆரம்பிக்கலாம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தேங்கினாலும் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்துட்டு பாதிப்பு இருக்காது. ரெண்டாவது, நம்ம தரைக்கு கீழே ஒன்றரை அடி குழி எடுக்கிறதுக்கு பதிலாக மேலே ரெண்டு அடி பெட்டு கட்டுறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரூட் ஃபார்மேஷனுங்கிறது ஈஸியாக நடக்கும். செடி சாஞ்சிருமா அப்படிலாம் கேட்பீங்க. நிச்சயமாக வந்து செடி சாயாது. ஏன்னா பக்க வேர்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து போகும். ஏஜ் ஆக ஆக வந்து போகிறனால நாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு சின்ன சப்போர்ட் ஸ்டிக்கின் மூலியமாக வந்துட்டு செடி பெருசாகும் போது அந்த சப்போர்ட் ஸ்டிக்கும் தேவையில்லை. காரணம் வந்து உங்களுக்கு சிட்ரஸ் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய நடுத்தண்டை பார்த்தீங்கன்னா நடுத்தண்டிலிருந்து பக்க கிளைகள் வரைக்கும் எல்லாமே ஹார்ட்வுட் ஸ்டெம்ப்பு. ரெண்டாவது பூச்சிகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இலை சுருட்டு வந்து வரும். அதே மாதிரி வந்து கூட்டுப்புழு வந்து வரும். இதெல்லாம் நாம் வந்துட்டு எல்லா செடிகளுக்கும் வரக்கூடியது தான். இதெல்லாம் நம்ம எளிமையாக வந்துட்டு நாம் வந்து சரி பண்ணிடக்கூடியது தான். உங்களுக்கு கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் போனோம்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ கிராம் பெர் ஃபங்கிசைட்ஸ்லேயே நாம் வந்து இதை சரி பண்ணிட முடியும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நாம் வந்துட்டு இயற்கை உயிரி உரங்களான சூடாமோனஸ், ட்ரைகோடர்மா, பேசிலாமைசிஸ், அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இது போல் வந்து உயிரி உரங்களை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு வெறும் பவுடர் ஃபார்மேஷனில் நூறு கிராம் ஐம்பது கிராம் அது மாதிரி கொடுத்து வந்து நாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியும்.
ரெண்டாவது இதனுடைய பாரி சாத்துக்குடி வந்துட்டு இதனுடைய உர மேலாண்மைக்கு அப்படின்னு சொல்லி போனோம்னா, நாம் நடவு பண்ணும்போது நமக்கு வந்து குறைந்த அளவில் வந்துட்டு வேப்ப புண்ணாக்கு கடல புண்ணாக்கு போட்டு நாம் நடவு பண்ணலாம். அதுபோக நாம் எந்தெந்த சூழ்நிலையில் வந்துட்டு எந்தெந்த மாதங்களில் வந்துட்டு நாம் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், அது வந்து பூக்கும் போது என்ன உரங்கள் கொடுக்கணும், வளர்ச்சிக்கு என்ன உரங்கள் கொடுக்கணும், பூ உதிராமல் இருக்க என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும், இது எல்லாத்துக்குமே உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து அக்ரி வந்து ஃபீல்டு ஆஃபீஸ் வந்து டேரெக்டாக ஃபீல்டு விசிட் பண்ணி அங்கே உங்களுக்கு இந்த சாத்துக்குடியை வந்து எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இலவச ஆலோசனைகள் வந்து கொடுப்பாங்க. அங்கே உர மேலாண்மைங்கிறது ஒன்றே ஒன்று தான். எல்லா விவசாயிகளும் உர மேலாண்மைங்கிறது கட்டாயமாங்கிறீங்க. எல்லா மண்ணிலையுமே என்பிகே லெவலுங்கிறது இருக்கும், பட் வேரியபிளாக இருக்கும், அன்ஈவனாக இருக்கும், ஈவனாக வந்து இருக்காது. அப்போ உர மேலாண்மைங்கிறதே பார்த்தீங்கன்னா, நான் காலையில் சாப்பிட்றேன், மதியானம் சாப்பிட்றேன், சாயங்காலம் சாப்பிட்றேங்கிறதுக்கு பதிலாக பசிக்கும் போது சாப்பிட்றேன்னு சொல்லி அவை சொன்ன மாதிரி வந்துட்டு உர மேலாண்மைங்கிறது தேவைக்கேற்ற பயிர்களுக்கு தேவைக்கேற்ற நிலையில் கொடுக்கக்கூடியதாக உர மேலாண்மை. அதனால தான் சொல்கிறோம், ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து ஃபீல்டுக்கு வந்து பார்த்துட்டு அதுக்கு தேவைங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க, நீங்கள் அதை பண்ணலாம். இப்போ நீர் மேலாண்மைங்கிறது அது வந்து எப்படி வந்துட்டு வாரத்துக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ் மந்த் வந்து த்ரீ டேஸ் தண்ணி வேணும், வீக்லி வந்து த்ரீ டேஸ் தண்ணி வேணும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீக்லி ஒன்ஸாவது வந்து தண்ணி வேணும் அப்படின்னா அது வந்து வேர் ஓடிடும். அப்போ இதுக்குரிய நீர் மேலாண்மைங்கிறது பெர் டே வந்து பத்து லிட்டர் தண்ணி இருந்தால் போதும் போதும் ஒரு குடம் தண்ணி இருந்தால் போதுமானது. இந்த நீர் மேலாண்மை நாம் எளிமையாக சொல்லிட முடியும். ஆனால் உர மேலாண்மைங்கிறது அந்தந்த தேவை கருதி கொடுக்கறனால தான் வந்துட்டு <clears throat> உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னோம். ரெண்டாவது வந்து பாரி சாத்துக்குடி அறுவடைங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரெண்டாவது ஒரு இடத்துல வந்து பூ வந்துட்டு வர ஆரம்பிக்கும். நம்ம செடியினுடைய வளர்ச்சியை பொறுத்து தனிப்பயிராக பண்ணும்போது பத்தடி இடைவெளியில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது செடியை வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணுறோம். அப்படி சாகுபடி பண்ணும்போது நம்ம வந்து தொடர் கவாத்தின் மூலியமாக கொடை விரிச்ச மாதிரி நம்ம செடியை வந்து கொண்டு வரதன் மூலியமாக நமக்கு இப்போ இந்த நீங்கள் பார்த்துக்கிருப்பீங்க, இந்த செடியெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நம்ம விவசாயிகள் வந்து தோட்டத்தில் ஆல்ரெடி சாகுபடி பண்ணியிருக்க விவசாயிகளுடைய காணொலிகள். அப்போ இது போல் வந்து தொடர் பிஞ்சுகள் வரும்போது நாம் வந்துட்டு பத்தடிக்கு ஒரு இடைவெளியில் நாம் வந்து சாகுபடி பண்ணாலே நமக்கு வந்து போதுமான இடைவெளியாக இருக்கும். வருமானம்ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாத்துக்குடியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா மினிமம் வந்து எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு மேலே தான் வந்து சாத்துக்குடி. நம்ம தோட்டத்தில் எடுக்கிறது வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் கிலோ எடுக்கிறாங்க அப்படின்னால் கூட ஒரு செடிக்கு ரொம்ப சாதாரணமாக முதல் ரெண்டாவது ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ எடுக்கலாம். மூணாவது ஆண்டு நாலாவது ஆண்டுங்கும் போது ஒரு செடியிலேருந்து நம்ம சாதாரண வந்து ஐம்பது கிலோ வந்து அறுபது கிலோ வரைக்கும் நமக்கு வந்து பழங்கள் வந்து கிடைக்கும். பாரி சாத்துக்குடியுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பழங்கள், குறைந்தது வந்து மூணுலேருந்து நாலு பழங்கள் வரைக்கும் வந்து நமக்கு வந்து நிற்கும். அப்படிங்கும்போது விவசாயிகளுக்கு வந்துட்டு ஒரு கிலோவுக்கு ரெண்டு பழம் தான் நிற்கிது, மூணு பழம் தான் நிற்கிது அப்படிங்கிற இடத்துல ஒரு கிலோவுக்கு அஞ்சு பழம் நிற்கும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய மார்க்கெட் வேல்யூங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரியே பாரி சாத்துக்குடி வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ரெண்டாவது பாரி சாத்துக்குடியை பொறுத்தளவுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் கண்டென்ட் வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தியாக இருக்கும். குளுக்கோஸ் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான வந்து இனிப்பு சுவை இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாறு வந்து அதிகமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பண்ண நாட்டு ரகங்களாக இருக்கட்டும், ஜம்பேரியாக இருக்கட்டும், அதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழம் பெருசாக இருக்குமே தவிர அதனுடைய நீர்ச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். ஆனால் பாரி சாத்துக்குடியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அந்த கிராஃப்டட் வெரைட்டியில் உங்களுக்கு பழத்தினுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் பால் சைஸ் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா சாறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக அளவில் இருக்கும். விவசாயிகள் வந்துட்டு இது போல் வந்து மல்டி கிராப்பிங்க, அதாவது வந்து ஊடு பயிராகவும் அல்லது தனிப்பயிராகவும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாண்டு பயிர், குறைஞ்சது வந்து இருபது வருஷத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து சாகுபடி பண்ணக்கூடிய பயிர், இருபது வருஷத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து அறுவடை தரக்கூடிய ஒரு பயிர். இதனுடைய முதலீடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான். அது வந்து உங்களுக்கு வந்து பிளான்டேஷன் காஸ்ட் மட்டும்தான். இந்த பிளான்டேஷன் காஸ்ட் உங்களுக்கு ரெண்டாவது வருடத்தில் வந்து உங்களுடைய முதல் அறுவடையிலே உங்கள் கைக்கு வந்துடக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து நம்ம வெறும் மெயின்டெனன்ஸ் செலவுங்கிறது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா கூட வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து செலவு பண்ண போகிறது கிடையாது. இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு நானூற்றி ஐம்பது செடி நம்ம சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்துலேருந்து ஐம்பதனாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் செடிகளுடைய பராமரிப்பு செலவை நம்ம வந்து எளிமையாக வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப குறைச்சா ஒரு ஆறு லட்ச ரூபாயிலிருந்து ஏழு லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் வரக்கூடியது. அப்போ நம்ம ஒரு லட்ச ரூபாயே நம்ம சாதாரணமாக செலவு பண்ணால் கூட நமக்கு ரொம்ப எளிமையான முறையில் வந்து நமக்கு வந்து சாத்துக்குடி வந்து கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து தான் இங்கே வந்து இறக்குமதி செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது. முதல்ல காரணம் நம்ம விவசாயிகள் நிறையா வந்து நாட்டு ரகங்களை வந்து அன்கிராஃப்டட் பிளான்ட்ஸை வந்து சாகுபடி பண்ணியிருக்கனால நமக்கு வந்து அந்தளவுக்கு சாத்துக்குடி கிடைக்கிறது இல்லை. ஆனால் இந்த ஆந்திரா மற்றும் உத்தரப்பிரதேசம் ஏரியாக்களில் வந்து சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பாரி சாத்துக்குடியானது இன்று தமிழ்நாட்டில் வந்து எல்லா விவசாயிகளும் பரவலாக வந்து சாகுபடிக்கு வந்து கொண்டு வரப்படுது. எலுமிச்சை எப்படி வந்து எல்லா பகுதியிலையும் வந்து சாகுபடி செஞ்சு விவசாயிகள் வந்து லாபம் அடைகிறாங்களோ அதே மாதிரி சாத்துக்குடியும் பார்த்தீங்கன்னா புதிய ரகங்கள் கிராஃப்டர் பிளான்ட்ஸ் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை விவசாயிகள் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. தொடர்ச்சியாக வந்து இது போல் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ள தகவலை உழவி ஆர்கனைசேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பாரி சாத்துக்குடியாக இருக்கட்டும் அல்லது வியட்நாம் சாத்துக்குடியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு ரகங்களும் உங்களுக்கு வந்துட்டு வேணும்னா நீங்கள் உழவி ஆர்கனைசேஷனை தொடர்பு கொள்ளலாம். நாம் நேரடியாக வந்து தோட்டத்தை பார்வையிட்டு அந்த மண்ணுக்கு வருமா வராதாங்கிறத முடிவு பண்ணி அந்த மண்ணுக்கு வரும் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு சாப்ளிங்ஸ் கொடுப்போம். நாம் வெறும் முதலே சொன்ன மாதிரி சாப்ளிங்ஸ் மட்டும் கொடுக்குறதுல நாமளே ஒரு வருஷம் இலவச ஆலோசனைகள் கொடுத்து உங்களுக்கு வந்து நாம் வந்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு செடி ஏதாவது பட்டு போச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம், ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறோம். விவசாயிகள் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு சாத்துக்குடி ரக செடிகள் பாரி அல்லது வியட்நாம் எது வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் உழவி ஆர்கனைசேஷனை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாம் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.